நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு. 2019 china வில் பிறந்து பல லட்சக்கணக்கான மக்களின் உயிரை குடித்து நடுவில் காணாமல் போயிட்டு மறுபடியும் 2025 ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிற corona, அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
corona வேண்டாம் வேணாம் வேணாம் வேணாம். கடந்த காலத்தில் corona னால நாம் ரொம்பவே பாதிக்கப்பட்டோம். ஏன்னா ரோடு மூடப்பட்டது, கடைகள் மூடப்பட்டது, காலேஜ் மூடப்பட்டது, வேலை தேடப்பட்டது. நிறைய பேர் அத்தியாவசிய பொருட்கள் கூட இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. காசு இல்லாமையும் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நிறைய உயிரிழப்புகள் நடந்தது. 21ஆம் நூற்றாண்டில் நடந்த மிகவும் மறக்க முடியாத மிகவும் கொடூரமான ஒரு டிசீஸ் எதுனா covid-19 தான். இது ஏன் இந்த அளவுக்கு கொடூரமான ஒரு நோயாக பார்க்கப்படுதுன்னா, இது டைரெக்டாக நுரையீரலை தாக்கி மூச்சு விடுதலை சிரமம் ஏற்படுத்தி உயிரை கொல்லக்கூடிய மிகவும் ஆபத்தான ஒரு நோய். இதனாலேயே corona வந்த யாராக இருந்தாலும் சரி அவங்கள தனிமைப்படுத்தி தான் வச்சுருப்பாங்க. அவங்க கிட்ட யாரையும் போக விட மாட்டாங்க. அவங்கள ட்ரீட் பண்ணுற டாக்டராக இருந்தாலும் சரி, நர்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேஸ் மாஸ்க், PPE kit போட்டு இருப்பாங்க. ஏன்னா அதனால தான் அவங்க கிட்ட இருந்த அந்த நோய் பரவாமல் இருக்கும். corona ன்றது மற்ற நோய்களை விட மிகவும் ரொம்பவே வேகமாக பரவக்கூடிய ஒரு தொற்று நோய். corona என்றது தொடுதல் மூலமாக, ஒருத்தர்கிட்ட பேசுறது மூலமாக காற்றிலேயே பரவக்கூடிய ஒரு நோய். தென்கிழக்கு ஆசிய நாடுகளான china, தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற நாடுகள்லாம் corona வுடைய பரவல் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் ஹாங்காங்கில் மட்டும் இது வரைக்கும் 30க்கும் மேற்பட்ட மக்கள் இறந்திருக்காங்க அப்படின்னு தகவல்கள் சொல்லுது. வெளிநாடுகளில் ஒமிக்ரான், அதாவது JN1 வைரஸோட அப்டேட்டட் வெர்ஷனான LF7 NB 1.8 இந்த வகையான corona தான் ரொம்பவே அதிகமாக பரவுது. ஆனால் இந்தியாவில் இது வரைக்கும் யாருக்கும் இந்த வகையான corona கண்டுபிடிக்கப்படலை. என்னதான் இந்தியாவில் ஒமிக்ரான் வைரஸ் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலைனாலும் நாளுக்கு நாள் corona வால் பாதிக்கப்படக்கூடிய ஆட்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் tamilnadu, கேரளா, மகாராஷ்டிரா போன்ற ஸ்டேட்டில் அதிகமாயிட்டே வரதா கவர்மெண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 18ஆம் தேதி அன்னைக்கு இந்தியாவில் 90க்கும் மேற்பட்ட மக்கள் corona வால் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாச்சு. ஆனால் 19ஆம் தேதி மண்டே என்னாச்சுன்னா 257 பேருக்கு corona கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் கேரளாவில் தான் corona வால் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 90க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. tamilnadu டில் 60க்கும் மேற்பட்ட மக்கள் பாதிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் யாரும் பயப்பட வேணாம், நிலைமை நம்ம கைக்குள்ளதான் இருக்கு, இருந்தாலும் சேஃபாக இருக்க வேண்டியது மக்களாகிய உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர்ஸ் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ பரவுற corona முன்ன இருக்கிற மாதிரி பவர்ஃபுல் கிடையாது, இது பவர் கொஞ்சம் கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ நாம கோவிட்ஷீல்டு, கோவேக்சின், பூஸ்டர் இந்த மாதிரி தடுப்பூசிகள்லாம் போட்டுக்கிட்டோம். ஸோ அதனால் டிஃபால்ட்டாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் மக்கள் யாரும் பயப்பட வேணாம். கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் போட்டுக்கோங்க, ப்ளஸ் உங்களுடைய கைகளையும் சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒமிக்ரானுடைய அறிகுறி என்னென்னா, ஆஸ் யூஷுவல் பழைய corona வுக்கு இருந்த மாதிரியே தலைவலி, காய்ச்சல், மூக்கடிப்பு, உடல் வலி, உடல் சோர்வு இந்த மாதிரி அறிகுறிகள் தான் டாக்டர் சொல்கிறாங்க. இந்த வீடியோ மூலயமா நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, மக்களே, யார்கிட்டயும் ரொம்ப அதிகமாக நெருங்கி பழகாதீங்க. அப்படி நெருங்கி பழகுனீங்கன்னா பாதிப்பு உங்களுக்கு ரொம்பவே கடுமையாக இருக்கும். ஸோ டாக்டர் சொல்கிறது தான் நானும் சொல்கிறேன். உங்களுடைய கைகளை சுத்தமாக வச்சுக்கோங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல சோஷியல் டிஸ்டன்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை அதிகமாக யூஸ் பண்ணுற ஆளாக இருந்தால் உங்களுடைய கைகளை அடிக்கடி சுத்தப்படுத்திக்கங்க. ஏன் சொல்கிறேன்னா, எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை Subscribe பண்ணுங்கள். நன்றி.